ஐடி வந்து எந்த நிறுவனம் நம்ம வாங்குறது, எந்த நிறுவனம் என்ன ஆகும்னு புரியாத நிலமையில இருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில ஐடி நல்லா இறங்கிக்கிட்டு வேற வருது. இதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, நம்ம ஐடி பல நிறுவனங்கள் சேர்ந்த ஐடி பீஸை நம்ம கொஞ்சம் கவனிக்கலாம். IT BEES கொஞ்சம் விலை ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டோம்னா IT BEES வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தொம்போது ரூபா ஹை போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் நாற்பத்தொம்போது ரூபா போனது படிப்படியாக இறங்கி ஏப்ரல் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்தில் முப்பத்தாறு ரூபாய்க்கு வந்துருச்சு. முப்பது சதவீதத்துக்கிட்ட இறங்கிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஏற்றம் ஏறி ஜூன் பதினேழாம் தேதி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போச்சு. நாற்பத்தி ரெண்டு ரூபா எழுபத்தேழு பைசாவுக்கு. மறுபடியும் கீழே இறங்கி ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வந்துருச்சு. முப்பத்தேழு ரூபா இயர்லி லோ முப்பத்தி மூணு. இப்போ வந்து ஒரு முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வந்துட்டு திரும்ப இப்போ போன வாரம் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி நாற்பது ரூபாய் தொட்டுச்சு. தொட்டுட்டு மறுபடியும் இப்போ இறங்கி இப்போ முப்ப இப்போ ஒரு ஒரு வாரத்தில் பத்து சதவீதம் இறங்கியிருக்கு. இறங்கி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கில் க்ளோஸ் ஆகிருக்கு. முப்பத்தாறு ரூபா தொண்ணூறு காசு என்னமோ க்ளோஸ் ஆகிருக்கு. IT BEES வந்து Nippon India Nifty I T BeES முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு கீழே போனால் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அஞ்சு முறை ஆறு முறை கன்சிடர் பண்ணலாம். எஸ்ஏபின்னு சொல்கிறோமே, அது இப்போ தான் பயன்படுத்த.